எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் நல்ல புளிப்பாக காரமாக டேஸ்ட்டாக இது வந்து தண்டு கீரை தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த ஒரு 2 மாதத்தில் தான் இந்த தண்டு கீரைலாம் கிடைக்கும். கண்டிப்பாக இது சாப்பிட்ணும், நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த ஆடி மாதத்தில் நம்ம உடம்பு வந்து ஒரு 2 கெட்டானா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை வச்சு தான் பெரியவங்க சொல்கிறத வச்சு தான் நான் சொல்கிறேன். இதை வந்து தண்டுக்கீரை அதுக்காகவே வாங்கி அந்த தண்டை குழம்பு வச்சுட்டு மொச்சக்கொட்டை போட்டு குழம்பு வச்சுருவாங்க. கூழ் ஊற்றுறப்ப வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கீரையை வந்து சமைப்பாங்க. கண்டிப்பாக இது மறுநாள் வந்து இந்த கீரையாக தான் இருக்கும். கூழ் ஊற்றின மறுநாள் கண்டிப்பாக செய்வாங்க. ஆனால் இது வந்து வதக்கி தான் செய்யணும், ஏன்னா அப்போ தான் வேகும். ஏன்னா இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். சாதாரணமாக வந்து நம்ம அப்படியே வேக வைக்கக்கூடாது. ஒரு 20 பல்லு பூண்டுங்க, 4 பச்சை மிளகாய், 3 தக்காளி, 1 வெங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், 4 ஸ்பூன் வந்து எண்ணெய். இது ஊற்றிட்டு நல்லா தாளிச்சிட்டு தக்காளி வெங்காயம் பூண்டை நல்லா வதக்கிட்டு 1/4 ஸ்பூன் பெருங்காயம், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கீரையை 4-5 தடவை நல்லா அலசிட்டு இதையும் போட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு வதக்குங்க. ஆனால் சிம்மிலேயே வச்சு வதக்குங்க, ஏன்னா தண்ணி இழுத்துரும். நல்லா வதக்கிட்டு ஒரு 2 பிஞ்சு புளி வைங்க. சுடு தண்ணி வந்து ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு கொதிக்க வச்ச தண்ணியை வந்து இதில் ஊற்றிடுங்க. அப்போ தான் இது ஓரளவுக்கு நல்லா வெந்து வரும். நல்லா வெந்துட்டவுடனே எடுத்து எல்லாத்தையும் ஆற வச்சு இந்த தாளிச்சதில் காஞ்ச மிளகாயை ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்து அதோடையே தாளிச்சிக்கங்க. தாளிச்சதை தனியாக வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகாய் எடுத்து இதோடு சேர்த்துருங்க. எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு 2-3 பல்ஸ் விட்டு எடுங்க. சூப்பராக இருக்கும். ரொம்ப நைஸாக விடாதீங்க, ஓரளவுக்கு நல்லா பல்ஸ் விட்டு விட்டு எடுங்க, ஓட விடாதீங்க. நல்லா சூப்பராக இருக்கும். தாளிச்சது வந்து கலந்துக்கங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, ரொம்ப சத்துங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. குழந்தைங்களுக்கு நெய் போட்டு சாதத்தில் பிசைஞ்சு கொடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக்.